நம. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, நாம் பார்க்கக்கூடிய இந்த காணொளி Ariyatha Aalayangal வாயிலாக நமது செல்வ முத்துக்குமார் ஐயா அவர்கள் மூலமாக இந்த கோயில் நாங்கள் அறிந்தோம். பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது. நமக்கு வாழ்க்கை தந்திருக்கிற பெருமானுடைய திருமேனிகள் இதுபோல குப்பைகளுக்கிடையே கிடப்பது வருத்தத்தை கொடுத்தது. உடனே அது சம்பந்தமாக பேசப்பெற்று Ariyatha Aalayangal வாயிலாக அறியப்பட்ட அந்த திருமேனிக்கு ஊர் மக்களிடத்தில் பேசி இப்பொழுது அது சிவலிங்க திருமேனிதான் என்பதை மக்களுக்கு உணர்த்தி அதற்குரிய வண்ணமாக ஆவுடையானது புதிதாக செய்து அந்த திருமேனியை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் கருவறையில் வைப்பதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. விரைவில் இந்த திருமேனி திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காண இருக்கிறது. நண்பர்களே, அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இது சிவலிங்க பானம் என்பது கூட அவங்களுக்கு புலப்படலை. ஏதோ ஒரு நிலையில் அவங்க பார்த்துருக்குறாங்க. திருப்பணியானது நிகழ இருக்கிறது. இந்த திருத்தொண்டை நமக்கெல்லாம் சிவபெருமான் கொடையாக கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம். நமது அறியாத ஆலயங்களும் அரண்மனை அறக்கட்டளையும் இணைந்து இந்த திருப்பணியை முன்னெடுத்து நிறைவு செய்ய இருக்கிறோம் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம.